நாங்கள் கூப்பிட்ட உடனே வந்த ஸ்குவாடு பரமக்குடி அணியினருக்கு ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டு டீமுமே நல்ல டீமு. ரெண்டு டீமுமே நல்ல டீமு.
மாத்திரா
அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு மேட்ச்சு.
டீம் அங்கிட்டு வந்துட்டாங்க.
எங்களுக்கு முழு உறுதுணையாக இருக்கும் மல்லாங்கர் காவல்துறை சார்பு தலைவர்களுக்கு ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்பா லைன் நம்பர் ரெடியா இருங்க. லைன் நம்பர் கீழே பார்க்கணும்ப்பா. ஃபைனலு ஒரு சின்ன மிஸ்டேக்னாலும் பார்த்துக்கோங்க.
இதுல இல்லடா, தம்பு இதுல எழுதுறதுலடா.
கையில் வச்சுக்கோங்க, பிடிச்சா கையில் வச்சுக்கோங்க. இரண்டு வீரர்களுமே சரிக்கு சமமான வீரர்கள் தான்.
நே
முத்தான முதல் வெற்றி புள்ளி ஸ்குவாடு பரமக்குடி. ஒரு வெற்றி புள்ளி ஸ்குவாடு பரமக்குடி அணியினருக்கு. அருமையான டிஃபென்ஸ் வா.
பாயிண்ட பார்த்து
Time out for Manthiriodai. Squad Paramakudi 3 வெற்றி புள்ளியும் ஸ்ரீ வாழாந்தம் kabaddi மந்திரி வெற்றிக்கான முயற்சியில், புள்ளிக்கான முயற்சியில்.
இந்த மாபெரும் ஆறாம் ஆண்டு
அருமையான ஒரு பிடி, வாழ்த்துக்கள்ப்பா.
இந்த ஆறாம் ஆண்டு மாபெரும் மின்னொலி kabaddi போட்டிக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைக்கான அன்பளிப்பு மற்றும் இதர அன்பளிப்பு வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது மாரியம்மன் kabaddi குழு மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இந்த பணியும் பார்க்காமல் இங்கு இந்த போட்டியினை ரசித்துக் கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களுக்கும் மற்றும் kabaddi வீரர்களுக்கு third raid for Paramakudi.
Do or die, third raid.
ஏ நீங்க கத்தாம இருங்கப்பா. நீங்க கத்துனா தான் அப்புறம் மேல போட்டு அமுக்குவாங்க. பார்க்கிறத பார்க்கத்தான் செய்யணும்.
இரண்டு அணிகளும் தங்களது திறமையை இந்த இறுதிப் போட்டியில் காட்டி மந்திரியோடை 2 புள்ளிகள், பரமக்குடி 4 புள்ளிகள். Favour of பரமக்குடி. மந்திரியோடை 3, பரமக்குடி 4. Favour of பரமக்குடி.
தோனுகால் சகோ ஸ்டூடெண்ட் அணியின் கேப்டன் கமிட்டியை நாடவும். Third raid for பரமக்குடி. அண்ணே, ஒரு முக்கியமான அறிவிப்பு. தோனுகால் சகோ ஸ்டூடெண்ட் கேப்டன் மற்றும் பாலவனத்த அணி கேப்டன் கமிட்டியை நாடவும்ண்ணே. கொஞ்சம் சீக்கிரம் வாங்களே. பாலவனத்த கேப்டன், தோனுகால் கேப்டன், சகோ ஸ்டூடெண்ட் கேப்டன் கமிட்டியை நாடவும். அதுக்கு அடுத்தபடியாக Karisakulam captain, Ramasamipuram captain, Maranadu captain மற்றும் தண்டியந்தல் கேப்டன் ஆகிய அனைத்து அணிகளின் கேப்டன் கமிட்டியை நாடவும்ண்ணே. கொஞ்சம் சீக்கிரம் வாங்களே.
சகோ ஸ்டூடெண்ட் கேப்டன், சகோ ஸ்டூடெண்ட் கேப்டன் கமிட்டி நடவும். பாலவனத்தை கேப்டன் வந்துட்டாங்க. 3 நாள் போடணும் மாப்பிள்ள, கப்பு காண்டி கொஞ்சம் வந்துருங்க. 3 நாள் கப்பு காண்டி போடணும், கொஞ்சம் கமிட்டியில் வந்துருங்க. ஏன்னா கரிசல் குளம், ராமசாமிபுரம், மார்நாடு, தண்டிநேந்தல் இந்த கேப்டன்லாம் வந்துருங்கண்ணே. கப்பு காண்டி நாங்கள் லாட்டு போடணுமே, கொஞ்சம் வாங்க.
தற்போது மந்திரியோடை 4, பரமக்குடி 5, ஃபேவரா பரமக்குடி. அண்ணே, சப்ஸ்டியூட் மாற்றி விடுங்க. பரமக்குடி சப்ஸ்டியூட் இருந்தால் சப்ஸ்டியூட் மாற்றி விடுங்கண்ணே.
அண்ணே தண்டிநேந்தல் கேப்டன் வாங்கண்ணே.
அண்ணே தண்டினந்தல் கேப்டன் வாங்கண்ணே, கப்பு காண்டி லாட்டு போடணும்னே. ஆ வந்துட்டாங்க.
கடைசி 4 நிமிடம்.
4 நிமிஷம் மைக்கில்
கடைசி 4 நிமிடம். இந்த ஆட்டத்தில் கடைசி 4 நிமிடம். பரமக்குடி 5, மந்திரிஓடை 4. பரமக்குடி 5, மந்திரிஓடை 4. என்ன எடுக்கிறது 8வது கப்புனே. ஆதித்யா பிரதேச மாநாடு 8வது பரிசுக்கான கோப்பை. கரிசல்குளம் 7வது பரிசுக்கான கோப்பை. கரிசல்குளம் 7வது கோப்பை.
ஏதாவது சமாளிச்சிருக்கீங்களா நீங்க?
ராமசாமிபுரம் 6வது பரிசுக்கான கோப்பை. 5 வந்து தண்டினந்தல். 5வது பரிசு தண்டினந்தல் கோப்பை. கடைசி 3 நிமிடம். இந்த ஆட்டத்தை கடைசி 3 நிமிடம். இந்த ஆட்டத்தை கடைசி 3 நிமிடம். அருமையான பிடினே.
கடைசி 2 நிமிடம் சொல்லுங்கப்பா. என்னங்கப்பா டோர்னமெண்ட் என்னப்பா மைக்கில் என்னப்பா இருக்கீங்க?
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். ஃபைனலின் கடைசி 2 நிமிடம்.
Last 2 minutes for the grand final match. எனவே பாலானத்தை 4வது பரிசு, தோணல் 3வது பரிசு.
Do or die third raid for squad Paramakudi. Paramakudi 6, மந்திரியோட 5. ஒரு புள்ளி முன்னிலையில் பரமக்குடி. அருமை, அருமையான ரைடர்னே, அருமையான ரைடர். லாஸ்ட் 1 மினிட், கடைசி ஒரு நிமிடம். இந்த ஆட்டத்தில் கடைசி ஒரு நிமிடம். அருமையான படி, அருமையான படி, அருமையான படினே. பரமக்குடி 8, மந்திரியோட 5. சிறப்பாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கண்ணே. அருமையான ரைடுனே, super raid. 5 point, 3 + 2 5 point. Paramakudi 13, மந்திரியோடை 5. மேட்ச் முடிஞ்சுனே. சிறப்பாக நடைபெற்ற ஆட்டத்தில் ஸ்குவாடு பரமக்குடி அணி முத்தான முதல் பரிசை தட்டி சென்றது. ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.